பெங்களூரு ராமேஸ்வரம் கஃபே குண்டுவெடிப்பு, அடுத்தடுத்து இரண்டு குண்டுகள் வெடிக்கப்பட்டது. அதில் அந்த கடை ஊழியர்கள் முதற்கொண்டு ஒரு பத்து பேர் காயமடைந்தாங்க. இந்த செய்தி வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தியது. அது மட்டும் இல்லாமல் அந்த பயங்கரவாதிகளை என்ஐஏ அதிகாரி அதிகாரிகளை கைது செய்து விசாரிக்கும் பொழுது பல திடுக்கிடும் விஷயங்கள் வந்து தெரிய வந்தது. அவங்களோட நோக்கமே பார்த்தீங்கன்னா சும்மா சாதாரணமாக அந்த கஃபேல போய் குண்டு வெடிக்கணும், அங்கே குண்டு வைக்கணும் அப்படின்றது இல்லை. அந்த கஃபேயை சுற்றி உள்ள எல்லா ஐடி கம்பெனிகளிலும் குண்டு வச்சு தகர்த்தணும் அப்படின்னு சொல்கிறது தான் அவங்களோட ஐடியா. ஆனால் அது முடி ஒரு கட்டத்துக்கு மேலே அது முடியாமல் போகவே தான் அந்த கஃபேல தான் அந்த மக்கள் எல்லாம் வராங்க, அந்த ஐடி ஸ்டாஃப்ஸ் எல்லாம் வராங்க. ஸோ நம்ம அதை ஏன் பயன்படுத்தக்கூடாதுன்னு அங்கே வந்து இவங்க இது பண்ணுறாங்க. இப்போது அந்த வெடிப்பொருட்கள் தயாரிப்பதற்கு தேவையான அந்த எல்லா பொருட்களுமே ஒவ்வொரு இடத்துல வாங்கும் பொழுது சென்னையில் அதிகப்படியான அதுக்கான பொருட்கள்லாம் வாங்கியிருக்காங்க அப்படிங்கிறது தெரிய வந்திருக்கு. இங்கேருந்து வாங்கிட்டு ஒரு டிஃபன் பாக்ஸில் வச்சு அதை அங்கே எடுத்துகிட்டு போய் அதுக்கப்புறம் தான் அங்கே அதை வந்து வெடிக்க வச்சுருக்காங்க அந்த பயங்கரவாதிகள். என்ஐஏ அதிகாரிகள் ரெண்டு பேரை கைது செஞ்சாங்க. அதில் முக்கியமாக தீர்த்தஹள்ளி, அந்த சிவமோகா மாவட்டத்தில் இருக்கக்கூடிய தீர்த்தஹள்ளி அப்படின்ற ஒரு ஊரில் மூசவேர் ஹுசேன் சாஜிப் அப்படிங்கிறவரும் அப்துல் மதின் தாஹா அப்படிங்கிறவரும் தான் ரெண்டு பேரும் தான் முக்கியமான பயங்கரவாதிகள். இவர்கள் யார் அப்படின்னா இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேயே குக்கர் குண்டு வெடிப்புல மூளையாக செயல்பட்டவர்கள் அப்படின்ற ஒரு விஷயமும் தெரிய வந்திருக்கு சார். இந்த செய்தி எப்படி பார்க்குறீங்க?
இந்த வெடி விபத்து சம்பந்தமாக அதில் ஈடுபட்டவர்கள் குறித்து ஏற்கனவே நம்ம ஸ்ரீ டிவியிலே விரிவாக பேசியிருக்கிறோம். இன்னும் சொல்லப்போனால் இந்த இருவருக்கும் உதவியாக இருந்தவர்கள் இவர்கள் மூளையாக செயல்பட்டது என்னென்னா, நம்ம அம்பத்தூரில் பாடி சுரேஷ் அவர்கள் கொலை செய்யப்பட்ட அந்த தாக்குதலில் இருந்தவர்கள். அவர்களோடு அதிலிருந்து ஜாமீனில் வெளியில் வந்தவன் தான் கன்னியாகுமரி களியக்காவில எஸ்எஸ்ஐ வில்சனை கொலை செய்தான்.
ஓ
அந்த விச எஸ்எஸ்ஐ வில்சன் கொலை வழக்கிலேயும் இவர்களுக்கு தொடர்பு உண்டு அப்படிங்கிறது சேர்த்து நாம் பார்க்க வேண்டியதாக இருக்கிறது. அதாவது ஏதோ ஒரு இடத்துல உணர்ச்சி வசப்பட்டு இவர்கள் கொண்டு வச்சிட்டாங்க அப்படிங்கிறதெல்லாம் இல்லை, எல்லாமே திட்டமிட்டு செய்யப்பட செய்யப்படக்கூடிய படுறது ரிப்பீட்.
ம் இல்லை,
ஏதோ உணர்ச்சி வசப்பட்டு கொண்டு வைக்கிறாங்க அப்படிங்கிறது இல்லை, இவர்கள் எல்லாமே திட்டமிட்டு தான் செய்கிறார்கள் அப்படிங்கிறதுக்கான மிகச்சிறந்த உதாரணம் ஒன்று. ஏன் தமிழகத்தில் ப்ரொக்யூர் பண்ணாங்க அப்படிங்கிறது தான் உங்களுடைய கேள்வி.
ஆமாம், அதேதான்.
ஏன்னா நாம் பலமுறை சொல்லியிருக்கோம், தமிழகம் தாலிபானாக மாறிக்கொண்டு இருக்கிறது. அதற்கு இங்கே இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகளும் எல்லா வகையிலும் ஒரு உதவிகரமாக நேரடியாகவும் மறைமுகமாகவும் செய்து கொண்டு இருக்கிறார்கள் அப்படிங்கிறத பார்க்குறோம்.
கோயம்புத்தூரில் குண்டு வெடிப்பு நடந்தது, கார் தற்கொலை குண்டு வெடிப்பு நடந்தது. குண்டு வெடிப்பு நடந்தவுடனே இப்போது வரை என்ன சொல்லிகிட்டு இருக்காங்க, அது வந்து ஒரு சிலிண்டர் வெடிப்பு, ஏதோ ஒரு விபத்து நடந்தது போல் இப்போது வரை சொல்லி கொண்டு இருக்கிறார்கள்.
ம்.
ஆனால் என்ஐஏ வந்த பிறகு தான் அது முழு விசாரணை செய்து இது வந்து ஐஎஸ்ஐஎஸ் மாடலில் நடந்த ஒரு தற்கொலை குண்டு வெடிப்பு. அந்த குண்டு வெடிப்புக்கு சிலிண்டரை பயன்படுத்தியிருக்கிறார்கள்.
ஓகே.
அதுதான் அவர் அந்த குண்டு வெடிப்புக்கு முன்னால் எப்படி உடம்பெல்லாம் ஷேவ் பண்ணிவிட்டு எப்படியெல்லாம் ஐஎஸ்ஐஎஸ்ஸில் ஒரு மாடல் ஒரு தற்கொலை குண்டு வெடிப்பை நடு நிகழ்த்துவதற்கு முன்பாக என்னெல்லாம் தயாரிப்புகள் முன் தயாரிப்புகள் செய்வார்களோ அதையெல்லாம் செய்து கொண்டு தான் அவன் அந்த பயங்கரவாதி குண்டு வெடித்தான் அப்படிங்கிறது பார்க்கிறோம். அந்த குண்டு வெடிப்பிற்கு பல மாதங்களாக ஒவ்வொரு இடத்துலையும் அந்த ஆள் ப்ரொக்யூர் பண்ணியிருக்கான் அம்மோனியம் நைட்ரேட்டு போன்ற வேதிப்பொருட்களை எல்லாம். இந்த பொருட்கள் விவசாயத்திற்கும் பயன்படக்கூடியது தான்.
ம்.
அதனால தான் திமுகவை சேர்ந்த கார்த்திகை சேனாதிபதி, சரியா, அவர் வந்து பொது தளங்களில் டிவி விவாதங்களில் பேசும் பொழுது இதெல்லாம் விவசாயத்துக்கு பயன்படுத்தக்கூடிய பொருட்கள், அதை ப்ரொக்யூர் பண்ணியிருப்பாங்க, அது வந்து பயங்கரவாதி தான் யூஸ் பண்ணியிருப்பாங்கன்னு எப்படி கண்டுபிடிக்க முடியும் அப்படி இப்படின்னு பேசக்கூடிய பல விஷயங்களை நம்ம பார்க்குறோம்.
ம்.
ஆகவே ஆளும் அரசு பயங்கரவாதிகளுக்கு குண்டு வைத்தவனுக்கு அவன் இந்த இது மாதிரிலாம் ப்ரொக்யூர் பண்ணியிருக்கானே இங்கே, இதையெல்லாம் அப்பொழுதே கண்டறிந்திருக்கலாமே, இவன் மீது ஏற்கனவே சந்தேகம்லாம் அங்கங்கே இருக்குதே அப்படின்னு சொல்லும் பொழுது இது விவசாயத்துக்கான பயன்படுத்தக்கூடிய பொருட்கள் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு முட்டு கொடுக்குற அந்த விஷயத்தை பார்க்குறோம். மங்களூர் நீங்கள் டிஃபன் பாக்ஸ் குண்டு வெடிப்பு, அதாவது குக்கர் குண்டு வெடிப்பை சொல்கிறீங்க, ஆட்டோவில் வச்சு வரப்போ குக்கர் குண்டு வெடிப்பு, அந்த குக்கர் குண்டு வெடிப்பில் ஈடுபட்டவனும் அதிக முறை கோயம்புத்தூருக்கு வந்திருக்கிறான், நீலகிரியில் இருக்கக்கூடிய ஒரு ஆசிரியருடைய சிம் கார்டை தான் பயன்படுத்தியிருக்கிறான், இங்கே வந்திருக்கான் அப்படிங்கிறது ஒரு பார்க்குறோம்.
குக்கர் குண்டு வெடிப்பு. எஸ். ம்.
இந்த பெரும்பாலான இஸ்லாமிய பயங்கரவாதிகள் சந்தித்து பயங்கரவாத பயிற்சி எடுத்துக்கொண்ட இடம் வந்து இங்கே ஈரோடு பக்கத்தில் இருக்கக்கூடிய சத்தியமங்கலம் பகுதியில் தான் அப்படிங்கிறத பார்க்குறோம். இன்னொன்று, இது மேற்கு தொடர்ச்சி மலை, அதோடைய இந்த எண்டு, இந்த பக்கம் திண்டுக்கல், அந்த பக்கம் நீலகிரி, அந்த பக்கம் அது கேரளாவுக்கு அந்த பக்கம் போகிறதுக்கான வசதி.
ம்.
ஒரு ட்ரை ஜங்ஷன், இந்த பக்கம் போனால் கர்நாடகா போயிடலாம், அந்த பக்கம் போனால் ஆந்திரா தப்பிச்சு போயிடலாம்.
ஆந்திரா.
இது போன்ற இடங்களில் இவங்களுக்கு மிகவும் எளிதாக இருக்கிறது தப்பிச்சு போகிறதுக்கு. இப்போ நீங்கள் பாருங்கள், திருபுவனம் ராமலிங்கம் கொலை நடந்திருக்குது.
ம்.
அந்த கொலை நடந்து இத்தனை நாட்கள் ஆகுது, என்ஐஏ விசாரணை நடந்து கொண்டு இருக்கிறது. இப்போது வரை அந்த கொலையாளிகளை பிடிக்க முடியல. யாரோ இங்கே சமுதாயத்தில் இருக்கக்கூடியவர்கள் அவங்களுக்கு அடைக்கலம் கொடுத்துட்டு தானே இருக்காங்க.
ஒன்று தமிழகத்திலே இருக்கணும், இல்லைன்னா நான் சொன்னது மாதிரி ஒன்று கேரளாவில் இங்கே எங்கேயாவது ஒரு பகுதியில் தான் அவங்க ஒளிஞ்சிருக்கணும். இருபத்தி மூணு வருடங்களுக்கு பிறகு கேரளாவில் இந்த கொலை வழக்கில் சம்மந்தப்பட்டவரை இப்போ அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அது மாதிரி சமுதாயத்தில் தான் அவர் வாழ்கிறார்கள். அது வெளிநாடெல்லாம் எங்கேயும் தப்பிச்சு போகல. அவர்களுக்கு அந்த சமுதாயமும் ஆதரவாக, இது போன்ற பயங்கரவாத செயல்களை ஈடுபட்டவர்களுக்கு சமுதாயமும் ஆதரவாக இருக்கிறது அப்படிங்கிறது. இந்த ராமேஸ்வரம் கஃபே குண்டு வெடிப்பில் ஈடுபட்டவர்கள் ட்ரிப்ளிகேனில் கிட்டத்தட்ட நாற்பது நாட்கள் தங்கியிருக்காங்க அப்படிங்கிறதும் விசாரணையிலே தெரிய வந்திருக்கிறது. இங்கே இருக்கக்கூடிய அரசியல் சூழல் இப்போ பாருங்க, கோயம்புத்தூரில் நைன்டீன் நைன்டி எயிட்டில் குண்டு வெடிப்பு நடந்தது. அந்த குண்டு வெடிப்புக்கு காரணமானவர்கள் பிரைம் அக்யூஸ்டு, அவங்களை வெளி விடுவதற்காக, முன்விடுதலை செய்வதற்காக அவங்களுக்கு தூக்கு தண்டனை கிடைச்சது. பிறகு ஆயுள் தண்டனையாக குறைக்கப்பட்டது. அந்த ஆயுள் தண்டனையில் அனுபவித்து வரக்கூடிய இந்த நேரத்திலேயே அவங்களுக்கு நீண்ட கால பரோல் சில பேருக்கு, சில பேர்களை முன்விடுதலை செய்ய வேண்டும் என்பதற்காக இந்த அரசு எவ்வளவு எத்தனிக்கிறது. அந்த அந்த இஸ்லாமிய பயங்கரவாதிகளை விடுதலை செய்ய வேண்டும் என்று எதிர்கட்சியாக இருக்கக்கூடிய அதிமுகவும் தீர்மானம் கொண்டு வருகிறது. ஆகவே இரண்டு பிரதான கட்சிகள் அடிப்படைவாத பயங்கரவாத இஸ்லாமிய அந்த கூட்டத்திற்கு ஆதரவாக இருக்கிறது. இந்த குண்டு வச்சவனை வந்து வெளியில் கொண்டு வரணும். அந்த வெளியில் கொண்டு வந்தால் தான் சாதாரண இஸ்லாமியர்களை எங்களை ஏற்றுக்கொள்வார்கள், மதச்சார்பற்றவர்களாக எங்களை வந்து ஏற்றுக்கொள்வார்கள் என்று அரசியல் கட்சிகள் நினைக்கும் பொழுது எப்படி பார்ப்பது? இந்த தைரியம் அவங்களுக்கு வந்துருச்சு. இப்போ நம்ம என்ன பண்ணாலும் அங்கே இருக்கக்கூடிய திராவிட மாடலுடைய போலீஸ் என்ன சொல்ல போகுது, இது சிலிண்டர் குண்டுவெடிப்பு, இது டிஃபன் பாக்ஸில் ஏதோ பட்டாசு எடுத்துகிட்டு போனது, அதில் பட்டாசுக்கு எடுத்துகிட்டு போகிற மருந்து வச்சுருந்தாங்க, அது டைட்டாக மூடி இருந்தாங்க அந்த டிஃபன் பாக்ஸு, அதனால் பட்டாருன்னு வெடிச்சிருச்சு அப்படின்னு கூட நமக்கு முட்டு கொடுப்பாங்க. இரண்டு கட்சிகள் பிரதான கட்சிகள் தமிழ்நாட்டில் இருக்குது, அவர்களும் நமக்கு ஆதரவு பண்ணுவாங்க. பிஎஃப்ஐ என்ற தடை செய்யப்பட்ட இயக்கம், அதனுடைய ஃப்ரான்டல் ஆர்கனைசேஷனாக இருக்கக்கூடிய எஸ்டிபிஐ, அந்த எஸ்டிபிஐ மாநாட்டிலேயே அதிமுக கலந்து கொள்ளக்கூடிய அந்த விஷயங்களை பார்க்கிறோம். ஸோ இது எல்லா வகையிலையும் நமக்கு ஒரு சுமூகமான ஒரு நடமாட்டம் இருக்கக்கூடிய ஒரு பகுதினா தமிழ்நாடு. அதனால் இங்கே எது பண்ணாலும் நமக்கு பிரச்சனை இல்லை அப்படின்னு பயங்கரவாதிகள் முடிவு செய்திருக்கிறார்கள். அதனால தான் இங்கே வந்து ஈஸியாக ப்ரொக்யூர் பண்ணிகிட்ருக்காங்க. அதனால தான் சொல்கிறேன், it's a breeding ground for terror Tamil Nadu அப்படிங்கிறது இப்பொழுதல்ல, பல ஆண்டுகளாக இதை நாம் சொல்லி, இது எச்சரிக்கையாக நாம் சொல்லி கொண்டு வருகிறோம். ஆனால் தமிழக காவல்துறையோ இல்லை தமிழக காவல்துறையை கட்டுப்படுத்தக்கூடிய ஆட்சியில் இருப்பவர்களோ இதை கண்டுகொள்வதாக இல்லை. ஆகவே இனிமேலாவது நாம் திரும்ப திரும்ப அதான் சொல்கிறோம், மத்திய உள்துறை அமைச்சகம் இந்த பாதுகாப்பு குறித்து எஸ்பெஷலி இந்த இஸ்லாமிக் டெரர் பயங்கரவாதிகள் இல்லை அதுக்கப்புறம் தமிழ் தேசியம்னு பேசக்கூடிய அந்த வகையில் வந்து இலங்கைக்கு ஆதரவாக செயல்பட மீண்டும் எல்டிடிஏ புனரமைக்க வேண்டும் என்பதற்காக ஆயுத பயிற்சியில் ஏற்படுகிற இந்த கூட்டம் எல்லாத்தையும் கண்காணிக்கக்கூடிய ஒரு வகையில் இருக்க வேண்டும்.
புனரமைக்கும்.
நேரடியாக அவங்களுடைய கட்டுப்பாட்டில் இதை வச்சுருக்கணும் மத்திய உள்துறை அமைச்சகம் அப்படிங்கிறது தான் நம்முடைய பார்வை. அதை நாம் ஒவ்வொரு முறையும் சொல்லி வருவதற்கான காரணம் என்ன அப்படிங்கிறது இது மீண்டும் வருவதை நமக்கு புலப்படுத்துகிறது அப்படிங்கிறது அந்த செய்தி.
அங்கே இருக்க ஐடி நிறுவனங்களை ஏன் சார் டார்கெட் பண்ணணும்?
இல்லை, அங்கே இருக்கக்கூடியவர்கள் அதுதான் வந்து இளைஞர்கள் மத்தியில் ஒரு அச்சத்தை ஏற்படுத்தும். அது மட்டும் இல்லைன்னா அது ஒரு எப்படி ஒரு நேரத்தில் ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச் அப்படின்னாலே பெரிய அளவு வர்த்தகம் நடக்கக்கூடிய ஒரு இடம் அப்படின்னா மும்பை. அதற்கு பிறகு ஐடி ஹப் அப்படின்னாலே பெங்களூர் தான்.
பெங்களூர்.
ஸோ அந்த இடத்துல ஒரு தடவை பெரிய தாக்குதல் நடந்ததுன்னா நிலை குலைஞ்சு போயிடும். அந்த நெட்வொர்க்கிங் நெட்வொர்க்கிங்கிறதே ஒரு நிலை குலைஞ்சு போயிடும்.
ஓகே
அதுக்கப்புறம் பன்னாட்டு நிறுவனங்கள் அங்கே இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு பயப்படுவாங்க. இது ஒரு அச்சமூட்டக்கூடிய ஒரு இடமா அவங்களுடைய பணியாளர்களுக்கே பாதுகாப்பு இல்லை அப்படிங்கிறப்ப யாரும் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வர மாட்டாங்க.
ஓகே இன்வெஸ்ட் ஓகே.
அதன் மூலம் இந்திய தேசத்துடைய பொருளாதாரத்தை நல்விடுது.
ஓ
இப்போது வரை அமெரிக்காவில் வந்து ட்வின் டவர் அந்த அட்டாக்கை பற்றி பேசியிருக்காங்க.
ஆமாம்,
ஏன்னா அது வர்த்தக மையம், அந்த இடத்த தான் அவன் தாக்குறான்.
தாக்குறோம்.
அப்புறம் பென்டகனில் போகிறான். பென்டகனுங்கிறது அவங்களுடைய இராணுவ தளவாடம் இருக்கக்கூடிய இது, அது அவங்களுடைய சுயமரியாதைக்கு இழுக்காக அமைந்து விட்டது அமெரிக்காவுக்கு.
ஓகே.
அதே போல் மும்பை அட்டாக் ஏன் நம்ம நடத்துகிறாங்க, தாஜ் ஹோட்டலில் ஏன் வாங்கினா அது வந்து ஒரு கேட்வே ஆஃப் இந்தியா அந்த பக்கத்துலேருந்து வரத்துக்கு. ஸோ அந்த இடத்தை தக்கிட்டா இந்த தேசத்தையே நம்ம உருகுலைக்கிறோம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் செய்யக்கூடியது தான் அந்த தாக்குதல்.
ஓ
இதை வந்து அதான் நான் மீண்டும் மீண்டும் சொல்கிறது என்ன, உள்துறை அமைச்சகம் நேரடி கட்டுப்பாட்டில் எடுத்துக்கணும் இது போன்ற முக்கியமான விஷயங்கள்ல. ஏன்னா லா அண்ட் ஆர்டருங்கிறது மாநில அரசுக்கு உட்பட்டது தான். ஆனால் இந்த மாநில அரசு இவ்வளவு லெத்தார்ஜிக்காக இருக்கும் பொழுது மத்திய உள்துறை அமைச்சகம் வேறு எப்படியெல்லாம் இதை கண்காணிக்க வேண்டுமோ அப்படி செய்ய வேண்டும்ங்கிறது நம்முடைய பார்வை.
Okay sir.